காலையிலேருந்தே உள்ளங்கை குறைய அரைக்கிறவனும். ச்சே, காலையிலேருந்து இந்த உள்ளங்கை அரைச்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் கையில் நாலு காசு வந்த பாட்டை காணோம். ஏதோ அஞ்சோ பத்தோ தேட்டணும்னு பார்த்தா ஒன்றும் காணுமே. ஒரு குவார்ட்டருக்காவது வட்டி பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் வழியை காணோம். நம்ம பொண்டாட்டியை கேட்டால் விளக்கு மாத்த கொண்டே அடிப்பா. அட, நான் மனசுல நினைச்சேன் அதுக்குள்ளே வேணும் விளக்கு மாத்த கையுமா வந்து நிக்கிறா. அடி, நான் ஒன்றும் உன் காசை எடுக்கலடி, என்ன அடிச்சு கடிச்சு விடாத.
ஆமா, இவரை அடிக்கிறாங்க. உன்னை அடிச்சு அடிச்சு என் கை உடஞ்சது வீட்டுல ரெண்டு விளக்கமாறு மாறினதுதான் மிச்சம். நீ ஒண்ணு திருந்தின பாட காணோம். முதல்ல தள்ளு, திண்ணையை கூட்டிட்டு எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு.
ஓ, அப்ப வாசு குட்டை தான் விளக்க மாத்தோட வந்து நின்னியா?
ஆமா, பிறகு எதுக்கு வந்து நிப்பாங்க?
நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
தள்ளு அந்தாண்ட.
இவ காலையிலே ஆக்ரோஷமா இருக்கா. இவகிட்ட அஞ்சு பைசா தேராது. வேற யாருக்கிட்ட கேட்கலாம்? ம், வீட்டுக்குள்ள ஏதாவது இருக்கான்னு தேடி பார்ப்போமா? வேணாம், நேற்று தான் அங்கே இருந்ததெல்லாம் எடுத்து அடி வாங்கணும். இன்னைக்கு அங்கே வச்சிருக்க மாட்டா. ம், பேசாம நண்பன்கிட்ட கேட்போமா? நண்பன் காரியம் இல்லாமல் பத்து காசு அவுக்க மாட்டான். இப்போ எப்படி போய் கேட்கறது?
வசந்தி வசந்தி,
எப்படிதான் இவளுக்கு மட்டும் குட்டு குட்டா சேர்ந்து சுத்துறாளுகன்னு தெரியல. ச்சே.
அட உமா வா, கையில தூக்குச்சட்டியோட எங்க கிளம்பிட்டவ? அதான் வசந்தி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். நம்ம ஊர் தலைவர் ஐயாட்ட வேலைக்கு சொல்லி வச்சிருந்தேன். ஐயா தான் ஒரு வீட்டுல வேலை இருக்குன்னு சொன்னாரு. அதான் அவரை வேலைக்கு அமிச்சிட்டு நானும் அப்படியே வேலைக்கு கிளம்பலான்னு தூக்குச்சட்டியில சோத்தள்ளி போட்டுட்டு கிளம்புறேன். சாவியே உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஓ அப்படியா, உனக்கு வேலை வேணும்னு சொல்லியிருந்தல்ல, கிடைச்சிருச்சா? ஆமா வசந்தி, தலைவர் ஐயா தான் பார்த்து வச்சிருக்காரு. நல்ல இடமா. ஒண்ணுமில்ல, வீட்டில் இருக்க வேலையை தான் செய்ய சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளமும் தரதா சொல்லியிருக்காங்க. அவங்க பிள்ளைங்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்களாம், வயசானவங்கள பார்த்துக்கணும் அப்படிதான். சரிடி சரிடி, வீட்டில் நம்ம சும்மா தானே இருக்கோம். இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை பார்க்க வேண்டியதா. நான் கூட என்ன வீட்டில் சும்மாவா இருக்கேன், பூ கட்டி நாலு பேருக்கு கொடுக்கேன். நம்ம கையில நாலு காசு இருந்தா தானே நமக்கு நல்லது. அதான் வசந்தி கிளம்பிட்டேன். சாவியை தான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஓ, காலை என்ன வந்தா சாவி கொடுக்கணுமா? சரி சரி, நான் கொடுத்துட்றேன். டி, அந்த மனுஷெல்லாம் வரமாட்டாருடி, அவரு பொழுது இறங்கி தான் வருவாரு. இப்ப யாரும் வரத்துக்கு இல்ல. இருந்தாலும் உங்ககிட்ட சாவியை கொடுத்துட்டு போலாம், அங்க வரைக்கும் எதுக்கு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு தான் வந்தேன். சரிடி சரிடி. அது மட்டும் இல்லடி, நான் வேலைக்கு போறது உங்க அண்ணனுக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஏதுன்னு நம்மள்ட்ட சத்தம் போடுவாரு. அதான் கொஞ்ச நாள் போகட்டும், பிறகு பொறுமையா எடுத்து சொல்லிக்கலாம். ஏண்டி, அண்ணனுக்கு தெரியாம போறதெல்லாம் சரி வருமா? அவருக்கு ஒத்தாசையா இருக்கணும்னு தானடி போறேன். அதெல்லாம் பொறுமையா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாரு. இப்போதைக்கு சொல்ல வேணான்னு பாக்கேன், அம்பிட்டுதான். சரி சரி, நானும் சொல்லல, நீ பத்திரமா போயிட்டு வா. ஆ சரி, வரட்டுமா? ஆ
ஓஹோ, புருஷனுக்கு தெரியாம வேலைக்கு கிளம்பிட்டாளா? ம், அவ கிளம்புனது நமக்கு ஒரு வகையில் நல்லதுதான். இன்னைக்கு ஒரு சக்கையான விஷயம் சிக்கியிருக்கு. இதை மட்டும் கொண்டு போய் நம்ம நண்பங்கிட்ட சொன்னா நண்பன் நம்மளை ஐநூறுரூவா தாள்லையே குளிப்பாட்டிடுவான். ம்,
சரி, வரட்டுமா? ஆ வாண்டி.
ஹாப்பி இன்னைக்கு நான் ஹாப்பி.
ஓ, எங்க போற?
ஒரு முக்கியமான சோழி இருக்கு, வந்துடுறேன்.
அடக்கி இருக்கு பயலே, இம்புட்டு நேரம் ஒரு வேலையும் இல்லாம திண்ணையிலே கிடந்து புரண்டுட்டு இருந்தான். இப்ப திடீர்னு சோழி இருக்குன்னு கிளம்புறான். என்னமோ எக்கேடோ கிட்ட ஒளிஞ்சா சரி, வீட்டுல இருந்துகிட்டு நம்ம உயிர் எடுக்கலன்னா போதும். வீட்டுல இருந்த மனுஷன் பொழுதனைக்கு காசை கொடு, குடிக்க காசு இல்ல காசு இல்ல, நம்ம உயிர் எடுத்து போடுறான். போகட்டும், வீடாவது சுத்தம் பண்ணுவோம்.
ஆ நல்லா தலைவாழை இலையில விருந்து வச்சாச்சு. மாப்பிள்ளை இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் அசந்து போய் லட்ச ரூபா பணத்தையும் நம்ம கிட்ட கொடுக்கணும். பிரியாணி ரெடி ஆயிருச்சு, சுக்கா ரெடி ஆயிருச்சு, சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிருச்சு. என்னையோ ஒன்று மறந்துட்டுமே. அட முட்டை. அடியே நிம்மி, என்னம்மா மாப்பிள்ளைக்கு முட்டை எடுத்துட்டு வாடி. முட்டையை அவிச்சு உள்ள வச்சிருக்கேன், போ போய் எடுத்துட்டு வா. போதும் விடு. அடியே ஊர் கட்டவளே, ஆக்க பொறுத்தவளுக்கு ஆற பொருட்களங்க கதையா. இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. சம்பள தேதி என்னைக்கு போட்டு எல்லாத்தையும் உடச்சிடாத, பேசாம போய் முட்டை எடுத்துட்டு வாடி. ஐயோ இந்த அம்மா வேற நிலைமை தெரியாம என்னென்னமோ பண்ணிட்டு தெரியுது. அந்த மனுஷனுக்கு வேலை போயிடுச்சுன்னு மட்டும் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அம்புட்டு தான். இம்புட்டு மரியாதையும் வேலைக்கும் அந்த பணத்துக்கும் தானே. அந்த வேலையும் இல்லை, ஒரு லட்ச ரூபா பணமும் இல்லைன்னா அந்த மனுஷனை அம்மாவே வீட்டை விட்டு துரத்தினாலும் துரத்தி விட்டுரும். அடியே போடி, போய் எடுத்துட்டு வா. ஆ ஆ இந்த மாப்பிள்ளை எங்க? மாப்பிள்ளை மாப்பிள்ளை. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. என்ன மாப்பிள்ளை முகம்லாம் ஒரே வாட்டமா இருக்கு? அது வந்து வேலைக்கு போற ஆம்பளைனா அப்படிதான் இருக்கும். காலையிலேருந்து ஓடி ஆடி உழைச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, முகமெல்லாம் அதான் கலையிலேருந்து இருக்கு. பரவாயில்ல விடுங்க, அத்தை உங்களுக்காக மணக்க மணக்க பிரியாணி பண்ணி வச்சிருக்கேன், உட்காந்து சாப்பிடுங்க. நாலு வாய் சாப்பிட்டோன்னே தானா மூஞ்சில பொலிவு வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. பரவாயில்ல இருக்கட்டும். ஐயா என்ன மாப்பிள்ளை இருக்கட்டும் இருக்கட்டும்னு யாரோ ஒருத்தர் வீட்டில் இருக்கவங்க பேசிக்கிட்டு, நீங்க என்ன சாதாரணமான வர லட்சாதிபதி, லட்சத்துல சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு செய்யாம இந்த அத்தை யாருக்கு செய்ய போறேன்? இன்னைக்கு வீட்டில் யாரும் இல்லை மாப்பிள்ள, என் பையன் மருமக கூட ஊருக்கு போயிட்டாளுங்க. நீங்க மட்டும்தான் நல்லா உட்காந்து ஒரு கட்டு கட்டுங்க. யார் இருக்கா கேட்கறதுக்கு? அம்மா இந்தா அவிச்சு முட்டை. ஆ அதான் தாண்ட வை. மாப்பிள்ள உட்காருங்க மாப்பிள்ள. அது வந்து என்ன மாப்பிள்ள உட்காருங்கன்னா திரும்பி அவளை பார்த்துட்டு இருக்கீங்க? இது உங்க வீடு, நீங்க பாட்டுக்கு உட்காருங்க. அதான் அம்மா சொல்றாங்கல்ல, உட்காந்து சாப்பிடுங்க. ம் மாப்பிள்ள பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? அள்ளி எடுத்து சாப்பிடுங்க. அட நிம்மி, அவிச்ச முட்டையை மாப்பிள்ளைக்கு வையடி. அதான் இருக்கே மாப்பிள்ள. ரெண்டு முட்டையில எந்த மூளைக்கு? நீங்க வேலை பார்க்குற இடமும் பணக்கார இடம், அங்க நாலு கணக்கு நாலு விதமா போட சொல்லுவாங்க. முட்டையெல்லாம் புரோட்டீனு மாப்பிள்ள, புரோட்டீனு நல்லா அள்ளி அடிச்சு சாப்பிடுங்க. இல்லத்த பரவாயில்ல, எனக்கு அவிச்ச முட்டைனா அந்த அளவுக்கு பிடிக்காது. ஓ ஆமால, அதான் வேணாம் வேணாங்கிறீங்களே. ஆமாத்த, ரெண்டு முட்டை ஆம்லேட்டா போட்டு தரீங்களே. மரியாதையே இருக்கிறத சாப்பிடாம எம்புட்ட கதை அளக்குறான் பாரு. இவன் வேலை போனது மட்டும் வீட்டில் திறக்கிட்டோம், என்ன நடக்குமோ நானே பயந்துக்கிட்டு கிடக்கேன். இதெல்லாம் ஆம்லேட் வேணுமாம்ல, ஆம்லேட்டு கொஞ்சமாச்சும் வேலை போயிருச்சுங்கிற நினப்பு இருக்கா? அதுக்கு என்ன மாப்பிள்ள, நம்ம வீட்டில் கோழிக்கு தான் பஞ்சமா இல்லை முட்டைக்கு தான் பஞ்சமா? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதை ரெண்டே நிமிஷத்துல நாலு முட்டையை ஒன்றா உடச்சி ஊற்றி ஒரு நல்ல ஆம்லேட்டை போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். அடியே நிம்மி, மாப்பிள்ளை கேட்குற மாதிரி அவருக்கு ஆம்லேட்டை வச்சு கொடு, மனுஷன் நல்லா சாப்பிடட்டும். அம்மா என்னம்மா அதான் இம்புட்டு செஞ்சு வச்சிருக்கீல, சாப்பிட்டுட்டு போட்டோம். நீ எதுக்கு தேவையில்லாம ஆம்லேட்லாம் போட சொல்ற? அடி என்னடி இது, மாப்பிள்ளை ஆசைப்பட்டு கேட்குறாரு, முடியாது நான் சொல்ல முடியும்? போ போட்டு கொடு. என்னங்க ஆம்லேட் இல்லாம சாப்பிட மாட்டீங்களோ? ஐயோ கோபாலு பேசாம சாப்பிடுடா, தேவையில்லாம வேட்டு வச்சுக்காத. இவ இருக்க கோவத்துல ஏற்கனவே அடி வெளுத்து எடுத்துட்டா, தேவையில்லாம அதை பண்ணி இதை பண்ணணும்னு சொன்னோம் அம்பிட்டு தான் உயிர் உத்தரவாதம் கிடையாது. உங்களுக்கு ஆம்லேட் இப்ப ஊத்தி தரணுமோ? அடடே, யார் சொன்னது? எனக்கு ஆம்லேட்லாம் சுத்தமா பிடிக்காது. இந்த அவிச்ச முட்டை தானே உடம்புக்கு நல்லது, அதை இங்க வைமா, நான் சாப்பிட்டுக்கிறேன். எதுக்கு கஷ்டப்பட்டு முட்டையை உடச்சி அடுப்புல ஊத்திக்கிட்டு? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். மாமனுக்கு இந்த அவிச்ச முட்டையே போதும். ஆம்லேட் ஆகுது, ஆஃப் ஆயில் ஆகுது, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை, உங்களுக்கு தான் அவிச்ச முட்டை பிடிக்காது, ஆம்லேட் வேணும் நீங்க? அத்தை அவிச்ச முட்டையா இருந்தா என்ன, ஆம்லேட்டா இருந்தா என்ன, எல்லாம் கோழி போட்ட முட்டை தானே அத்தை, கொடுங்க நான் இதையே சாப்பிட்டுக்கிறேன். இதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு இப்பெல்லாம் நிறைய டாக்டர்லாம் சொல்றாங்கல்ல, அதனால இதையே போதும். மாப்பிள்ளை நெசமாவா? இல்லை எதுவும் கோச்சுக்கிட்டீங்களா? ஐயா கோவமா எனக்கா? நான் போய் கோவப்படுவேனாத்தே, அது உங்க மேலேயும் நிம்மி மேலேயும். நீங்க தான் என்ன தாய்க்கு தாயா பாத்துக்கிறீங்களே, உங்ககிட்ட கோவப்பட்டு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு இதுவே போதும் தே, சாப்பிட்டுக்கிறேன். சரிதானே நிம்மி? ம் ம் ஞம் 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 ஞம். அடே கோபாலு, வாயை மூடிக்கிட்டு போட்ட சோத்த ஒழுங்கா சாப்பிட்றா. தேவையில்லாம அது வேணும் இது வேணும்னு கேட்டு அவ கோவத்தை கிளப்பாத. சரி சரி, மாப்பிள்ளைய பார்த்து கவனிச்சுக்கடி நிம்மி. நான் போய் மாப்பிள்ளைக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்றதுக்கு நல்லா சூடா பாதாம் பால் கலக்கி வைக்கிறேன். சரிதானே மாப்பிள்ளை? அத்தை சூடா வேணாத்த, ஃப்ரிட்ஜில் வைங்க, நல்லா கூலிங்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு சூடாக குடிச்சா நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க. சரிங்க மாப்பிள்ளை, உங்கள் விருப்பம் போலே பண்ணிடுவான். நான் ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு வரேன், நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வையடி நிம்மி. ஆ சரிம்மா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஐயோ யாரு நம்மள இம்புட்டு மரியாதையா கூப்பிடுறது? யோ உன்னதான். அட நிம்மி நீயா? ஏமா இம்புட்டு நாள் ஆசையா அத்தான் அத்தான்னு காதுல தேன் வந்து பாயிரமாய் கூப்பிட்டுட்டு இருந்தியே, இப்பயும் அப்படியே கூப்பிட வேண்டியதானே? நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு பாசமழை பொழி வாங்க நினைச்சியோ? எனக்கெல்லாம் யோவே மரியாதை தான். மரியாதையே போட்ட சோத்தை சாப்பிட்டுட்டு எந்திரிப்பியா? அதை விட்டுட்டு அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு உன் விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சு உன் வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஏறிடும் பாத்துக்க. நிம்மி பயப்படாத, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் சொன்னேன் உன்னோட சேர்த்து ஏன் மான மரியாதையும் தான் போகும். இன்னும் என்னென்னலாம் பட போறேனோ. விஷயம் மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு அம்பிட்டு தான். ஒரு பையன் வீட்லயும் நாட்டிலையும் நம்மள மதிக்க மாட்டான். என்ன பண்ணுவியோ தெரியாது. மரியாதையே ஒரு நல்ல வேலைக்கு போயிடு. அது வரைக்கும் இந்த விஷயத்தை அப்படியே மறைச்சு வைப்போம். மறுபடியும் எங்கேயாவது எவன்கிட்டயாவது ஏமாந்துட்டு வந்த நானே உன்னை வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாத்தி போடுவேன் பார்த்துக்க. ஆஃப் பாயில் கேட்கலாம், ஆஃப் பாயில்.